என் தங்கப்பிள்ளையே, நீ என் மீது கொண்டிருக்கின்ற பக்தி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த தாயானவள் என்னை நீ தவிர்த்து விட மாட்டாய். ஏனென்றால் என் பிள்ளைக்கு தெரியுமல்லவா, அம்மா காரணமில்லாமல் எப்பொழுதும் நம்மை தேடி வரமாட்டாள். எந்த ஒரு விஷயத்தையும் தேவையில்லாமல் நம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க மாட்டாள் என்பதை நன்கு உணர்ந்த பிள்ளை அல்லவா? அதனால் நிச்சயமாக நான் எப்பொழுதெல்லாம் உன்னை காண ஓடோடி வருகின்றேனோ அந்த நேரத்தில் எல்லாம் நீ என்னை தவிர்க்க மாட்டாய் என்பதை உணர்ந்துதான் நான் வந்திருக்கின்றேன். நான் உன்னை சோதித்து பார்க்க ஒரு நாளும் நினைக்கவில்லை. ஆனால் நீ என்னை சோதித்து பார்க்க நினைத்து விடாதே என்றுதான் அம்மா உன்னிடத்தில் எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய வேண்டுதல் ஒன்று நிறைவேறப் போகின்ற காலகட்டத்தில் இப்பொழுது உன் தாயானவள் என்னுடைய வாக்கினை சந்தோஷமாக கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அம்மா இந்த வாக்கில் நமக்கு ஏதேனும் ஒரு நல்ல தீர்ப்பை சொல்லிவிட மாட்டாளா, நம் வாழ்க்கைக்கான ஏதேனும் ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிவிட மாட்டாளா என்று என் பிள்ளை நினைக்கின்றாயல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதற்காகத்தான் இன்று உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். வராகியை நீ சாதாரணமாகவெல்லாம் எண்ணிவிடக்கூடாது. என் பிள்ளைக்கு என் மீதிருக்கின்ற அன்பு எந்த அளவிற்கு உயர்ந்ததோ அந்த அளவிற்கு நானும் உன் மீது கொண்ட அன்பு உண்மையானது. நீ என்னிடம் கேட்டதை நான் உனக்கு 2 மடங்காக கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றேன். என்ன வேண்டும் என்று நீ என் முன்னால் நின்று கேட்டாலும் அதை நிச்சயமாக அம்மா உனக்கு நிறைவேற்றி கொடுத்து விடுவேன். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் கிடைப்பது எல்லாமே நிச்சயமாக பயனுள்ளதாகவும் உன்னுடைய எதிர்காலத்திற்கு நல்லதை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். அதை மட்டும்தான் உன் அம்மா நான் பார்க்கின்றேனே தவிர வேறு எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வாழ்க்கையில் நல்லது எது கெட்டது எது என்று அறிய முடியாமல் சில நேரங்களில் என் பிள்ளை நீ சிறு குழந்தை போல தவித்து நிற்பதை நான் பார்க்கின்றேன். அப்படி பார்க்கும் பொழுது இந்த தாயானவளுக்கு என் குழந்தையின் முகத்தில் இருக்கின்ற அந்த சிறிய புன்னகையும் அந்த அசட்டுத்தனமான நம்பிக்கையையும் என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. என் குழந்தை, நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? அம்மா, நாம் இங்கே சில காலம்தான் வாழப்போகின்றோம். எதை கொண்டு இங்கிருந்து செல்லப் போகின்றோம்? போகும் பொழுது வெறும் கையோடு தானே செல்லப் போகின்றோம். அதனால் இருக்கும் வரை யார் மனதையும் காயப்படுத்தாமல், யாரிடத்திலும் சண்டையிடாமல், யார் என்ன சொன்னாலும் சரி என்று சொல்லிவிட்டு இங்கிருந்து சென்றுவிட வேண்டும் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் சரியானதுதான். நீ நினைப்பது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா சந்தோஷங்களும் உன்னை எப்பொழுதுமே தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். மற்றவர்களுக்கு ஒருபொழுதும் தீங்கு செய்யாத உனக்கு வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாம் ஒரு நாள் நடந்தே தீரும். யார் உன்னிடத்தில் உதவி என்று கேட்டு நின்றாலும் அதை ஒருபொழுதும் இல்லை என்று நீ மறுத்தது கிடையாது. என்னால் செய்ய முடியாது என்று ஒரு நாளும் நீ சொன்னது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இது போன்று உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கின்ற பொழுதெல்லாம் அதை நீ ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கை என்பது எல்லோருமே ஓரிடத்தில் சுற்றி வாழக்கூடியது கிடையாது. எல்லோருடைய மனநிலையும் சந்தோஷமாக இருந்து வாழ்வது, ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ்வது, ஒருவருக்கு பிரச்சனை என்றால் அதற்கு இன்னொருவர் கை கொடுத்து நிற்பது, யாருக்கு பிரச்சனை என்றாலும் மற்றவர்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த பிரச்சனைகளை சரி செய்வது, இதுதான் குடும்பம், இதுதான் வாழ்க்கை. என் தங்கமே, நீ நினைக்கலாம், அம்மா எனக்கு இப்படி இல்லையே, எப்பொழுதும் போட்டிகளும் பொறாமைகளும் வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கின்றது, நிம்மதி என்ற ஒன்று சிறு துளியளவு கூட இல்லாமல் நான் இருந்து கொண்டிருக்கிறேனே என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாயல்லவா? என் தங்கமே, நீ நினைப்பதைத்தான் உன் அம்மா நானும் உன்னிடத்தில் சொல்கின்றேன். நீ நினைப்பது போல போட்டிகளும் பொறாமைகளும் அதிகம். அதனால் நீ ஒரு நிமிடம் கூட ஓய்வெடுக்காமல் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா நானும் உன்னிடத்தில் பல முறை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஓரிடத்தில் நீ தேங்கி நின்று விட்டால் அவர்கள் உன்னை விட்டு முன்னேறி சென்று விடுவார்கள். நீ எந்த இடத்தில் தேங்கி நிற்கின்றாயோ அவர்கள் அந்த இடத்திலேயே முன்னேறி உன்னை விட அதிகபட்சமான இடத்தை அடைந்து விடுவார்கள். என் தங்கமே, அவர்கள் வெற்றி பெறக்கூடாது என்று நீயும் நினைக்கவில்லை, நானும் நினைக்கவில்லை. ஆனால் உனக்கான இடத்தை, உனக்கு சேர வேண்டிய விஷயத்தை அவர்கள் பெற்றுவிடக்கூடாது என்றுதான் நான் நினைக்கின்றேன். என் தங்கமே, உனக்கும் அந்த எண்ணங்கள் இருக்குமானால் நிச்சயமாக ஒரு பொழுதும் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி பெரிதாக எண்ணாமல் நீ எடுத்திருக்கின்ற முயற்சியில் மட்டும் ஒரு பொழுதும் திரும்பி கூட பார்க்காமல் முன்னேறி கொண்டே இரு. ஒரு விஷயத்தில் அடியெடுத்து வைத்து விட்ட பிறகு, ஒரு விஷயத்தில் காலெடுத்து வைத்து விட்ட பிறகு மீண்டும் பின்வாங்குவது என்பது மிகவும் தவறான செயலாகும். அதனால் என் பிள்ளையே, இனிமேலாவது எல்லா விஷயங்களையும் கணக்கில் கொண்டு நீ சற்று முன்னெச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும்.
எல்லோருமே இது போன்ற ஒரு நல்ல நாளை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உனக்கு நானே நல்ல நாள் இதுதான் என்று அறிவுறுத்தி கொடுத்து விடுகின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தைக்கு மனதில் எதை பற்றிய தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லை. யார் என்ன நினைத்தால் நமக்கென்ன, யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். நீ மட்டும் உன்னுடைய முயற்சியில் இருந்து பின் தங்கி விடாதே. உன்னுடைய முயற்சியை பற்றி அவர்களுக்கு என்ன தெரியும்? நீ எந்த அளவிற்கு முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை பற்றி அவர்களுக்கு என்ன தெரியும்? ஒருவேளை அது தெரிந்துவிட்டால் கூட பொறாமைத்தான் படுவார்களே தவிர ஒரு பொழுதும் இவர்கள் துணையாக இருக்கப் போவதில்லை. உனக்கு துணைக்கென்று யார் வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அந்த உறவை மட்டும் உன் அருகில் வைத்துக்கொண்டு மற்ற உறவுகளை எல்லாம் நீ எப்பொழுதுமே விலக்கி வைப்பதுதான் நல்லது. என் தங்கமே, தேடி வருகின்ற அன்பை ஒரு நாளும் உதாசீனம் செய்யாதே. நீயாக தேடிச் சென்று எந்த அன்பிடத்திலிருந்தும் உதாசீனத்தை பெறாதே. இந்த இரண்டையும் எப்பொழுதுமே கவனமாக இரு. ஏனென்றால் தேடி வருகின்ற அன்புக்குத்தான் நிச்சயமாக அதன் மகத்துவம் என்னவென்பது புரியும். அவர்கள் மனதில் எப்படியெல்லாம் ஆசைப்பட்டார்கள் என்பது அவர்களுக்கு மட்டும்தான் புரியும். ஆனால் வலுக்கட்டாயமாக ஒரு உறவை அழைத்து உன்னிடத்தில் சேர்க்கிறார்கள் என்றால் அது ஒரு நாளும் உனக்கு பயனளிக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உனக்கு ஒரு மாயை தோற்றத்தை தான் காண்பித்து கொடுக்கின்றது. தெய்வம் இருக்கின்றதா இல்லையா? முன்பெல்லாம் ஒரு ரூபாய் கூட இல்லாமல் இருந்தோம். இப்பொழுதெல்லாம் தெய்வ சக்திகளால், தெய்வத்தினுடைய அருளால் அன்றாடம் நமக்கு தேவையான பொன்னோ பொருளோ நமக்கு கிடைத்து விடுகின்றது என்று என் பிள்ளை நினைக்கின்றாயல்லவா? என் தங்கமே, உன்னுடைய இந்த எண்ணம்தான் தெய்வம் உன்னோடு இருக்கின்றது என்பதனை உனக்கு உணர்த்தி காட்டுகின்றது. என் குழந்தையே, முதலில் வாழ்க்கையில் இருக்கின்ற தேவையில்லாத சந்தேகங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. யார் என்ன நினைத்தால் என்ன? நீ வெட்கப்படாமல் கூச்சப்படாமல் உன்னுடைய செயல்களை செய்ய வேண்டும். கூச்சப்படாமலா என்று நினைக்கின்றாய் அல்லவா? உனக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? என் தங்கமே, நீ நெடுதூர பயணம் சென்று வந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு வருகின்ற வழியில் பசிக்கின்றது. அங்கு ஒரு கடையை சுற்றி நிறைய பேர் இருக்கின்றார்கள். நீ அங்கே வாங்கி சாப்பிடுவதற்கு சங்கடமாக உனக்கு இருக்கின்றது. அந்த நேரத்தில் உனக்கு தெரிய வேண்டியது அது உன்னுடைய வயிறு, உன்னுடைய வயிற்றிற்கு பசிக்கின்றது. அந்த நேரத்தில் அதற்கு உணவு கொடுக்கவில்லை என்றால் அதற்கு தேவையில்லாத நோய் நொடிகள் எல்லாம் வந்துவிடும் என்பதனை புரிந்து கொண்டு அந்த இடத்தில் நின்று சாப்பிடுவதற்கு நீ துணிய வேண்டும். அதைத்தான் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன். உனக்கென்று விஷயம் வரும் பொழுது நீ துணிந்து நிற்க வேண்டும் என்று.
சுற்றி இருப்பவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளுக்கோ அவர்களின் செய்கைகளுக்கெல்லோ நீ செவி சாய்த்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக வாழ்க்கையின் மீது இருக்கின்ற நம்பிக்கையே உன்னை விட்டு போய்விடும். என் குழந்தையே, நிச்சயமாக உனக்கான நல்ல செய்தியினை நான் கொண்டு வந்து உன் கைகளில் கொடுக்கத்தான் போகின்றேன். எல்லா நாளிலும் உன் வாழ்க்கையை உனக்கானதாக நான் மாற்றத்தான் போகின்றேன். கவலைப்படாமல் இரு. இந்த வராகியினுடைய அன்பில் நீ எப்பொழுதுமே அன்போடும் அரவணைப்போடும் பாதுகாப்போடும் வாழ்ந்து கொண்டிருப்பாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் குழந்தைக்கு நான் என்றுமே உறுதுணையாக இருப்பேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.